ஹே கைஸ், திருவனந்தபுரத்துக்கு நீங்கள் Trip Plan பண்ணுறீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவனந்தபுரத்தில் என்னென்ன பிளேஸ்லாம் இருக்குது, ஸோ அங்கே இருக்கிற ஸ்பெஷல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 2 டே Trip போகிறோம் அப்படின்னா ஸோ என்னென்ன பிளேஸ்லாம் வந்து நம்ம பார்க்கலாம், ஒன் டே ட்ரிப்னா என்ன பார்க்கலாம், ஃபேமிலியோட போனால் என்ன பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட போனால் என்ன பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா Trivandrum Trip போயிட்டு வந்த ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் கன்னியாகுமரி மார்த்தாண்டம் அந்த வழியில் வந்தால் நம்ம என்ன பிளேஸை விசிட் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். மார்த்தாண்டம். ஸோ அங்கேருந்து ஒரு கரெக்டாக ஒரு 1 hour டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற பிளேஸ் வந்து பூவார் ஐஸ்லாண்ட். அந்த ஐஸ்லாண்டு போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு இது மாதிரி கொடுப்பாங்க. அவன் வந்து சொல்லுவான், ஆனால் அதெல்லாம் வந்து நம்ப முடியாது. இந்த மாதிரி இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு கலர்ஃபுல்லாக காமிப்பான். பார்க்குறதுக்கும் நமக்கு அவ்வளோ இதாக இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நீங்கள் அடித்து பேசுகிறதுல தான் இருக்குது. ஸோ எப்படி என்னன்ட்டு பார்த்துக்கோங்க. போட்லேயே கூப்பிட்டு போவாங்க. அதாவது ஒரு 2 பேருக்கு வந்து 2500 ரூபா அந்த மாதிரி கேட்டுட்டு ஒரு போட்லேயே வந்து கூப்பிட்டு போவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனகொண்டா படத்தில் பார்த்துருப்போம், அந்த ஒரு வாட்டர் மாதிரி இருக்கும். ஸோ அந்த நல்லா அட்வென்ச்சராக சுற்றி ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ அதில் கூப்பிட்டு போகிற ஒரு ஃபீல் கிடைக்கும். ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட்டு, ஃப்ளோட்டிங் ரெசார்ட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் சாண்ட் பீச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐஸ்லாண்டை சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நல்லா பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 மணி நேரம் ஆகும். ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்லாம் வந்து ஹெவியாக இருக்கும். ஒரு டீ குடித்தா கூட ஒரு 50 ரூபாய் கேட்பாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற அந்த ஃப்ளோட்டிங் ரெசார்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் மினிமம் ஒரு நைட்டுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கப்புள்ஸ் போகலாம். பசங்களுக்கு வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்லை, இது ஒரு சைலண்ட்டான ஒரு பிளேஸ் தான். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம். ஸோ அதுக்கு மேலாம் இருக்க முடியாது, போர் அடிச்சிடும். அந்த கோல்டன் சாண்ட் பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். பார்க்குறதுக்கு சும்மா அப்படியே பல பல பலன்னு சூப்பராக இருக்கும். கோல்டன் சாண்டு அந்த வியூவிலேருந்து பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக தெரியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது பூவார் ஐஸ்லாண்டில். செகண்ட் ஸ்பாட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 an hour டிஸ்டன்ஸில் வந்து ஆலிமலா சிவன் டெம்பிள். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 58 அடியில் வந்து ஒரு சிவன் இருக்குது, பெரிய சிவன் இருக்குது. கிட்டத்துலேயே வந்து ஆலிமலை பீச் இருக்குது. ஸோ அந்த சிவன் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த டெம்பிளில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்ல ஒரு பீச்சில் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். அது ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட். நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்தோம். ஸோ அதை பார்க்கணும் அப்படின்னா மேலே நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஆலிமலா சிவன் டெம்பிள்லேருந்து அப்படியே நான் உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். அதாவது பூவார் ஐஸ்லாண்ட்லேருந்து ஒரு 1/2 an ஹவரில் ஆலிமலா. ஸோ ஆலிமலாலேருந்து இன்னொரு ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோவளம் பீச். கோவளம் பீச்சில் மெயினாக வந்து Kovalam beach, light house beach, Samudra beach, இது மூணுமே இருக்குது. ஸோ எப்படி என்னன்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே இதையும் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். நாங்கள் ரீசெண்டாக போயிட்டு வந்தோம். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது மெயினாக வந்து light house beach, Kovalam beach, Samudra beach வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். மற்றபடி நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலில் நீங்கள் மேலே பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே இருக்குது. கோவளம் பீச்லேருந்து கரெக்டாக இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து உலகத்திலே வேர்ல்டு ரிச்சஸ்ட் டெம்பிள் ஸ்ரீ பத்மநாப சுவாமி கோவில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டியாக இருக்கும். நல்லா ஒரு மாதிரி இப்படி இப்படி அமுக்கி வச்சா எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான சூப்பரான ஒரு கோபுரம். கிட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய தெப்பம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஏன் வந்து ரிச்சஸ்ட் டெம்பிள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதையும் நீங்கள் நம்ம ஐ பட்டன்லேயே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி இந்த டெம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில டைமிங்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். காலையில் ஒரு 3 மணிலேருந்து ஆஃப்டர்நூன் 12 மணி வரைக்கும், அப்புறம் ஈவினிங் வந்து 5 to 7 இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. Trivandrum போனீங்கன்னா மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இது ஒரு பிளேஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா பெண்களின் சபரிமலை அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும், இயர்க்கு ஒன்ஸ் நடக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த லட்சக்கணக்கில் பெண்கள் வந்து அந்த அந்த கோயிலை சுற்றி இருக்கிற அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் அது வந்து பெண்களின் சபரிமலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில். இப்போ கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் அம்மன் எல்லாமே ஒரு வேறு வேறு பேரில் இருக்கும். ஆனால் கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாத்துக்குமே அந்த பகவதி அம்மன் இருக்கும். பகவதி அம்மன் முன்னாடி அந்த ஊரோட பேர், அந்த ஊரோட பேர் வந்து ஆற்றுக்கால், ஆற்றுக்கால் பகவதி அம்மன். ஸோ மண்டைக்காட்டு பகவதி அம்மன், சோட்டானிக்கரை பகவதி அம்மன். ஸோ இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கோயிலுக்கும் கிட்டத்தில் இருக்கிற ஒரு டெம்பிள், முக்கியமான ஒரு பெண்களின் சபரிமலை, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை மறக்காமல் போயிட்டு இந்த ஒரு ஸ்பாட் கரெக்டாக அங்கேருந்து ஒரு இன்னொரு 15 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா Trivandrum ஜூ, நல்ல ஒரு சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டு. உள்ளே போயிட்டு நல்லா அனிமல்ஸ், பேர்ட்ஸ், ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்லா போயிட்டு ஃபேமிலியோடு போனால் நல்லா போயிட்டு ஃபன் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரியான ஒரு பிளேஸு எல்லாமே. இது திருவனந்தபுரமில் என்னென்னா எல்லாமே அந்த கிட்ட கிட்டத்தில் இருக்கும். நீங்கள் வந்து ஒன் டே Plan பண்ணிங்கனாலே ஒரு 4லேருந்து 5 ஸ்பாட் வந்து Plan பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜூ இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்னது பூவாரைஸ் லேண்டு, ஆலிமலா, கோவளம் பீச்சு, பத்மநாபசாமி கோயில், ஆட்டுக்கால் பகவதி. 5 பிளேஸை பார்க்குறதுக்கே நீங்கள் ஒரு நாள் ஆயிரும். இப்போ எல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் டைமிங் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து கடைசியாக சொல்கிறேன். ஸோ Planning லாம் என்னென்ன ஸ்பாட் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி லேக் வில்லேஜ்னு சொல்லிட்டு இருக்குது. அது வந்து ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. அது வந்து சில்ட்ரன்ஸுக்கு அதுவுமே ஒரு நல்ல ஒரு ஸ்பாட். போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்கு இருக்கும், அப்புறம் அந்த கடலும் ஆறும் சேர்ற இடம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நல்லா இருக்குது அந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அடுத்து Trivandrumல முக்கியமான ஒரு ஸ்பாட் வர்கலா. வர்கலாவில் வந்து பார்த்திங்கன்னா Varkala beach, Varkala cliff, Kappil beach, அப்புறம் வந்து black sand beach, Varkala light house, அப்புறம் வந்து ஜனா ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வர்கலாக்குன்னு Plan பண்ணாலே ஒரு 3 days 2 days plan பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்குது வர்கலாவில். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் வந்து மெயினாக வந்து பேராகிளைடிங், பேராசைலிங்கில் பேராகிளைடிங் அப்படியே ஃபுல்லாக ஸ்கைலே இது பண்ணுறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்ஃபிங், அந்த அலை வரும் பார்த்தீங்களா, ஸோ அதில் அப்படியே சர்ஃப் பண்ணி போகிற, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். சர்ஃபிங்லாம் பார்த்தீங்கன்னா 1500 2000 சொல்லுவாங்க. நல்லா அதுக்குன்னு ஆனால் அந்த ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு ஸோ நல்லா சூப்பராக இது பண்ணலாம். என்னென்னா நீங்கள் வர்கலா போகிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அந்த கிளிஃபு, வர்கலாவுக்கு மெயினே அந்த கிளிஃபு தான். அந்த அந்த மேலே இருக்கிற ஒரு ரெசார்ட்டை பார்த்து நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் வியூ. மெயினாக நைட் லைஃபுக்கு தான் நல்ல ஒரு மினி கோவா அப்படின்னு சொல்லுவாங்க. கோவாவில் இருக்கிற எல்லா விஷயமும் இங்கே இருக்கும். மெயினாக இந்த club, water activities, Russians, so எல்லாமே இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் சீசனுக்கு போனால் தான் பார்க்க முடியும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஸோ இதுதான் சீசன். அந்த டைமில் ரேட்டும் ஹெவியாக இருக்கும். ஸோ எப்படி என்னன்றதை பார்த்துக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி 2 டைம் போயிட்டேன். ஸோ அப்போ வந்து விலாக்லாம் பண்ண முடியல. நாங்கள் வந்து ஒரு கேரளா பாம்பா ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஹவுஸ் எடுத்தோம். நல்லா சூப்பராக இருந்தது. அப்புறம் நிறையா அங்கே இருக்கிற ஃபுட்டு எல்லாமே நிறைய ட்ரை பண்ணோம். எல்லாமே செம்ம காஸ்ட்லி, கோவா மாதிரி கிட்டத்தட்ட. அதான் இதை வந்து மினி கோவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் போகிறப்ப ஃபாரினர்ஸ் அந்தளவுக்கு இல்லை, பீச் வந்து எம்டியாக இருந்தது. நாங்கள் அந்த பஞ்சு மிட்டாய் விற்றுட்டு ஜாலியாக, அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு மெமரிஸ். நல்லா நல்லா இருக்கும். என்ன சொல்கிறது, அந்த பீச்சு, அந்த கிளிஃப்லேருந்து அந்த தென்னை மரம், அந்த சன்செட்டு தான் மெயினே சன்செட்டு தான். அது மாதிரி இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வர்கலாவில் வந்து ஃப்ளோட்டிங் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு இருக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில். நீங்கள் வந்து மெயினாக வர்கலா போகிறீங்கன்னா ஸ்கூட்டி ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கிட்டே இருக்கிற பிளேஸ்லாம் பார்க்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மாதிரி ஜடாயு வந்து கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் போயிடும், Trivandrumல கொல்லமில் போயிடும். ஸோ அதுவும் வந்து வர்கலா போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஜடாயு ட்ரை பண்ணுங்கள். அந்த ஒரு ஈகிளோட மண்டை, ஸோ அது பார்க்குறதுக்கு அந்த ரோப் கார்லேயே கூப்பிட்டு போயிட்டு ஸோ அங்கே போயிட்டு நல்லா சூப்பராக ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது கூட ட்ரை பண்ணுங்கள். நாங்களாம் ட்ரெக் பண்ணி தான் போனோம். போகிற வழியில் ஆஞ்சநேயர் கோவில், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். வர்கலாவை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே போகலாம். Booking.comல வந்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஹோட்டலாக பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக நிறையா கிடைக்கும். 2 டேஸ் Plan பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா புக் பண்ணிவிட்டு நல்லா அங்கே லஞ்சு சாப்பிட்டுட்டு பீச்சை போயிட்டு நல்லா விசிட் பண்ணிவிட்டு ரஷ்யன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டு அந்த மாதிரி நல்லா ஃபன் பண்ணிட்டு வரலாம். நிறையா லைட் ஹவுஸு, கோவில் எக்கச்சக்கமாக இருக்குது. 2 டே Trivandrum Plan பண்ணுறீங்க அப்படின்னா கன்னியாகுமரியிலேருந்து வர்றீங்கன்னா திருப்பரப்புலேயே குளிச்சுட்டு வந்துடுங்க. ஃபேமிலியாக வர்றதாலும் ஃப்ரெண்டோட வந்தாலும் திருப்பரப்புலேயே குளிச்சு கிளம்பிட்டு காலையிலே கிளம்பிட்டு வரிசையாக Poovar island, Azhimala temple, Kovalam beach, Padmanabhaswamy கோவில், ஆற்றுக்கால் பகவதி. ஸோ இது வந்து 1 டே வச்சுட்டு செகண்ட் டே வந்து ஃபுல்லாக நீங்கள் வர்கலா 2 நாள் Plan பண்ணிங்கன்னா ஸோ இதுதான். தென்காசிலேருந்து வர்றீங்கன்னா தென்மலை, குளத்துப்புழை, ஆஞ்சல் போய் போனீங்கன்னா ஃபஸ்ட் டே வந்து வர்கலா போகிற மாதிரி வச்சுக்கோங்க. 1 டே பிளான்னா நம்ம அப்படியே வச்சுக்கலாம். தென்காசிலேருந்து ஆஞ்சல் கூட போகாமல் இன்னொன்று பாலக்கு சம்திங் ஒரு ஊர் வரும். ஸோ அப்படி வந்தீங்கன்னா இந்த இப்படி பார்க்குற மாதிரி இருக்கும். ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில், பத்மநாபசாமி கோவில், ஜூ, கோவளம் பீச்சு, ஆழிமலை சிவன் டெம்பிள், அதுக்கடுத்து பூவார் ஐஸ்லாண்ட். மெயினாக இதுதான். பூவார் ஐஸ்லாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறது, கப்பலாக வந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டுன்னு நான் சொல்லுவேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டல். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக எல்லாமே இருக்கும். ஒய்ஃபைலேருந்து ஸ்விம்மிங் பூலு, பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னருன்னு எக்கச்சக்கமாக எல்லாமே கொடுத்துருவான் அவனே. ஸோ கைஸ், திருவனந்தபுரத்தில் ஸோ இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் மலை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதோட இதெல்லாம் அங்கே தான் இருக்குது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிபி நகரில் புக் பண்ணிவிட்டு அங்கே போனக்காடில் போயிட்டு நம்ம அங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்டை பிடிச்சி ஏறி ஒரு 3 நாள் ட்ரெக் பண்ணி போனோம். ஸோ அகத்தியர் மலை அங்கே தான் இருக்குது. அந்த மலையிலேருந்து தான் அந்த குற்றாலத்துக்கு வர்ற தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதோட சுனைலாம் அங்கே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. சுனையிலேருந்து உருவாகி அகத்தியர் ஃபால்ஸுக்கு வரும். ஸோ அங்கேருந்து அப்படியே குற்றாலம் பாபநாசம், ஸோ அதெல்லாம் அங்கே தான் இருக்குது. இதுதான் 2 டே பிளான்னா கைஸ் இதுதான் இந்த ஸ்பாட்டு தான். ஸோ மறக்காமல் போயிட்டு இதெல்லாம் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Trivandrum போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Okay guys, see you, bye.